வாங்க சார், UZHAVAN REAL ESTATEல அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இது எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 50 சென்ட்டுங்க சார். ஆமாங்க சார். விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே இந்த சைட்டை வந்து ரொம்ப விரும்பலாம் சார். ரைட்டுங்களா? என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நஞ்ச நிலம். ஆமாங்க சார். இது வந்து மண் ரோட்டில் தான் சார் இருக்குது. 3 ஏக்கர் 50 சென்ட்டு. ஆமாங்க சார். ஒரு சென்ட்டின் விலை 15,000. நெகோசியபிள் தான் சார். அதிகமான நெகோசியபிள் வந்து வராது. அதாவது இதில் என்னென்ன வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சவுக்கு, நெல், கரும்பு, வாழை அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட நஞ்சையில் சம்மந்தப்பட்ட எல்லா விவசாயமும் இதில் பண்ணலாம் சார். நெல் பயிர் உங்களுக்கு பண்ணுறதுக்கு முடியும் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து நெல் பயிர் கூட பண்ணலாம் சார். இப்போ வந்து நெல் பயிர் தான் பண்ணியிருக்கிறாங்க. ரைட்டுங்களா? மழை காலத்தில் கொஞ்சம் அதிகமான தண்ணி இருக்கும் சார். மற்றபடி வெயில் காலத்தில் வந்து மீடியமான ஓரளவுக்கு தண்ணி இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் சார். ஏன்னா அதிகமாக விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த லேண்டை பற்றி இந்த லேண்டை வந்து ரொம்ப லைக் பண்ணலாம் சார். ஆமாங்க சார். ரைட்டுங்களா? இது கரெக்டாக நமக்கு எந்த இடத்துல வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர்லேருந்து நமக்கு ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் சார் இருக்குது. ஆமாங்க சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டு காட்டுறேன் சார். மேலும் என்னுடைய சேனலை வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு பக்கமும் வரும் சார் சைட்டு. அழகாக சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்குது. பாருங்கள், பக்கத்தில் இருக்குது கிணறு. ரைட்டுங்களா? இபிசி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. மண் ரோடு தான் சார். அது வந்து பொது ரோடு, வில்லேஜிலேயே வந்து தீர்மானிக்கப்பட்ட ரோடு சார். ஆமாங்க சார். அதாவது விவசாயிங்களுக்கு மட்டும் போகிறதுக்கூடிய ரோடு தான் சார். அழகாக காரு அந்த மாதிரி எல்லாமே போகும் சார். இந்த சைட்லேருந்து ஒரு 100-150 மீட்டர் தூரத்துக்கு மட்டும் கொஞ்சம் மண் கொட்ட வேண்டியதாக இருக்கும். அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சம் காரு போகும் சார். அந்த அளவுக்கு வரைக்கும் மட்டும். அதுலேருந்து அதுக்கப்புறம் இந்த சைட்டுக்கு பக்கத்தில் வரைக்கும் கொஞ்சம் மண் கொட்டினோம்னா நம்மளோட சைட்டுக்கே வந்து இந்த சைட்டுக்கே வரைக்கும் கார் போகிற அளவுக்கு வழி வந்து இருக்குது சார். ரைட்டுங்களா? எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது சார். சூப்பரான ஒரு சைட்டு. ரைட்டுங்களா? பாருங்கள், அது ஃபுல்லாகவே அந்த நெல் பயிர் வரைக்கும் இருக்குது சார். ஒரு சென்டின் விலை 15,000 சொல்கிறாங்க. நெகோசியபிள் வந்து அதிகமாக இருக்காது சார். பேசலாம். டைரெக்டாக ஓனர்கிட்ட கூட உட்காந்து பேசிக்கலாம் சார். பாருங்கள், அதே மாதிரி பைப் லைன் வந்து எல்லா இடத்துக்குமே இருக்குது. ரைட்டுங்களா? ஓகே, நன்றி, வணக்கம்.